இப்போ கழுத்தை ஃப்ரீ பண்ணுறதுக்காக இன்னும் வந்து ஷோல்டருக்கு வர அளவுக்கு திருப்புங்க. இப்போ ஆஃப் சர்க்கிள் நேராக காது ரெண்டும் ஷோல்டரில் வந்து டச் பண்ணணும். இப்போ தலையை சுழட்டுறது, அதாவது கழுத்தை ஃப்ரீ பண்ணுறதுக்காக தலையை நல்லா சுழட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காது ஷோல்டருக்கு வரணும், சின்ன முன்னாடி வரணும், புரடி பின்னாடி போகணும். இப்போ அப்படியே கிளாக் ஆன்டி கிளாக் வைஸ் அப்படியே நிறுத்துகிறப்ப ஒரு சுற்று ஆப்போசிட் சுற்றி தான் நிறுத்தணும், அவ்வளோதான். இப்போ கீழ் நோக்கி நமது சின்னானது அப்படியே நெஞ்சில் உரசிட்டு போகணும். அதே மாதிரி நல்லா மேலே பார்த்துட்டு ரெண்டு பக்கம் ஃபுல்லாக தலையை திருப்பும். இது எல்லாமே ஒரு 5 5 முறை, ஒவ்வொரு பக்கமும் 5 5 முறை போதுமானது. திரும்பவும் தலையை சுழட்டிக்கிங்க.